வணக்கம் பிரதர், நீங்க இப்போ இஸ்ரேல்ல இருந்து பேசிட்டு இருக்கீங்க. எந்த இடத்துல இருந்து பேசுறீங்க? இப்போ நீங்க எந்த இடத்துல இருக்கீங்க? இன்னைக்கு காலையில இருந்து ஒரு பெரிய பூதாகரமா இந்த போர் வெடிச்சிட்டு இருக்கு. உங்களுக்கு கிடைத்த தகவலை வந்து எங்களுக்கு நீங்க பகிர்ந்து கொள்ளுங்க. இப்போ எந்த இடத்துல இருக்கீங்க, உங்களை சுத்தி என்ன நடக்குது, அந்த எக்ஸ்க்ளூசிவ் தகவலை மட்டும் நீங்க சொல்லுங்கண்ணே.
வணக்கம். நான் இப்போ தங்கியிருக்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா எருசலேம். இஸ்ரேலில் எருசலேம் நகரத்தில் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். இன்றைக்கு அதிகாலை 6, 6:30 மணி அளவு ஒரு சர்ப்ரைஸ் அட்டாக் அப்படின்னு தான் வந்து சொல்ல முடியும். ஏன்னா இன்னைக்கு ஓய்வு நாள். யூதர்களை பொறுத்தவரையிலும் இஸ்ரேல் முழுவதுமே வந்து அலுவலகங்கள் அடைக்கப்பட்டிருக்கும், ஸ்கூல்ஸ், காலேஜஸ் அது போல எதுவும் இயங்காது. பொது போக்குவரத்தும் முடக்கப்பட்டிருக்கும். எல்லா வாரமும் அந்த சபாத் நாள் வந்து அப்படிதான் இருக்கும். ஓய்வு நாளை அவர்கள் கடைபிடிப்பார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில இன்னும் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, யூதர்கள் தங்களுடைய மத ரீதியான ஒரு பண்டிகை சுக்கோத் என்று சொல்லுவார்கள், கூடாரங்களின் பண்டிகை என்று சொல்லுவார்கள். இந்த பண்டிகை காலத்துல வீடுகளில வாழ்ந்து கொண்டிருக்கிற யூதர்கள் அவர்கள் தங்களுடைய வீடுகளுக்கு அருகிலோ அந்த பால்கனிலேயோ வந்து ஒரு தற்காலிக கூடாரம் அமைத்து அதில் தங்குவார்கள். அந்த பண்டிகை வந்து 7 நாட்கள் நடைபெற்று இன்றைக்கு அது கடைசி நாள். இந்த கடைசி நாள்ல வந்து எல்லாரும் இன்றைக்கு மாலை சூரிய அஸ்தமனத்தின் பொழுது அந்த பண்டிகை நிறைவேறும். எல்லாரும் நாளை தினத்துக்கென்று ஆயத்தங்கள் ஏறெடுக்கிற அந்த அந்த நாட்கள் பண்டிகையும் வந்து இன்றோடு முடிவடைகிறது. இந்த சூழலில தான் வந்து அதிகாலையில செய்திகள் வாயிலாக கேள்விப்படுகிற விடயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தா, தீவிரவாதிகள் ஊடுருவி விட்டார்கள். எல்லா இடங்களிலும் வந்து இங்க இஸ்ரேலை பொறுத்தவரையிலும் எங்கெல்லாம் தீவிரவாதிகள் ஊடுருவி இருக்கிறதாக கருதப்படுகிறதோ அந்தந்த இடங்களில பாத்தீங்கன்னா எச்சரிக்கை மணி ஒலிக்கும், அலாரம் ஒலிக்கும். அந்த மாதிரி அலாரங்கள் ஒலிக்க தொடங்குகிறது. மக்கள் பதறி எழுப்புறாங்க, என்ன நடக்குதுன்னு தெரியல. ஏன்னா இன்னைக்கு வெளியில யாருமே பொதுவான நடமாட்டம் இருக்காது. யாருக்கு என்ன நடக்குதுன்னு தெரியல. எல்லாரும் நியூஸை பார்க்கும் பொழுதுதான் அவர்கள் அறிந்து கொண்டார்கள், தீவிரவாதிகள், நூற்றுக்கணக்கான தீவிரவாதிகள் இஸ்ரேலுக்கு அருகில் உள்ள பாலஸ்தீனத்தின் ஒரு பகுதி காசா. பாலஸ்தீனம் 2 பிரிவாக பிரிந்திருக்கிறது நிலப்பரப்புல. ஒன்று மேற்கு கரை, இன்னொன்று வந்து காசா. இந்த காசா பகுதியில் இருக்கிற கிராமங்கள், அதை சுற்றிலும் இருக்கிற பட்டணங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த தீவிரவாதிகள் குடியிருப்புகளுக்குள்ள புகுந்து அவர்கள் கார்லையும் பைக்லையும் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த பேராஷூட் மைக்ரோடேட் என்று சொல்லப்படக்கூடிய அந்த it's like a parachute, அதன் வழியாக வான் வழியாக, அதாவது தரை வழியாகவும் வான் வழியாகவும் கடல் வழியாகவும் ஊடுருவி இருக்கிறதாக கேள்விப்படுகிறோம். அப்போ இந்த தீவிரவாத தாக்குதல் பாத்தீங்கன்னா இவர்கள் பார்க்கிற மக்களை சுட ஆரம்பிக்கிறார்கள். வீடுகளை தட்டி, சில காணொலிகள் நீங்கள் பார்க்கலாம், வீடுகளை கதவை தட்டி மக்களை பிணை கைதிகளாக பிடித்து வைத்தும், சிலரை வந்து பாத்தீங்கன்னா பிடித்து பிணை கைதிகளாக அவர்கள் காசாக்குள்ள கொண்டு போயிருக்கிறாங்க. சில பகுதிகளில் பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டுக்குள்ள வந்து இப்ப மக்களை பிணைக்கதிகளாக பிடித்து வைத்திருக்கிறதை செய்தி குறிப்புகள் தெரிவிக்கின்றன. மக்கள் இது ஒரு எதிர்பாராத சூழ்நிலையில ஒரு தாக்குதலா இருந்ததுனால பல்முனை தாக்குதல் பல இடங்களிலிருந்து இந்த ஹமாஸ் தீவிரவாத இயக்கத்தை சார்ந்த தீவிரவாதிகள் அவர்கள் தாக்க ஆரம்பித்தவுடன் மக்கள் நிலை குலைந்து போன ஒரு சூழ்நிலை. எல்லாரும் ஒரு உயிர் பயத்தோட பதட்டத்தோட அவர்கள் காலையிலிருந்து இருக்கிறதை பார்க்க முடிகிறது.
ஆனா இப்போ இதுக்கு முன்னாடி
இங்கே எருசலேமை பொறுத்தவரையிலும் ஒரு காரியம், இந்த எருசலேம்ல வந்து அந்த அளவு காலையில வந்து சைரன் ஒலித்தது. ஸோ காலையில ஒரு 8:30 மணியிலிருந்து மதியம் 1 மணி வரையிலும் நாங்கள் எல்லாமே பாம் ஷெல்டருக்குள்ள தான் இருந்தோம். இஸ்ரேலை பொறுத்தவரையிலும் பொது வெளிகளிலும் சரி அல்லது பார்க்ஸ் அல்லது குடியிருப்புகள் இருக்கிற பகுதிகளில் எல்லாரையும் மக்களை பாதுகாப்பதற்காக பங்கர் அல்லது வந்து பாத்தீங்கன்னா குண்டு துளைக்காத சில அறைகள், அதை வந்து பாத்தீங்கன்னா எல்லா இடங்களையும் அவர்கள் கட்டாயமாய் வைத்திருக்கிறார்கள். ஸோ அதுல அந்த மாதிரியான ஒரு அறையில தான் நாங்கள் எல்லாரும் இருந்தோம். ஸோ மதியம் 1 மணி நேரத்துல 1 மணி ஆகும்போது தான் நாங்கள் வந்து எல்லாரும் வெளியே வந்தோம். பட் இன்னும் கேம்பஸ்ல இருந்து வெளியே போவதற்கு அனுமதி இல்லை.
ஆனா இப்போ இதுக்கு முன்னாடி நிறைய வாட்டி இந்த மாதிரி தாக்குதல் நடந்திருக்குல்ல, ஸோ அதுக்கும் இன்னைக்கு நடக்கிற இதுக்கும் என்ன பெரிய வித்தியாசம்?
இஸ்ரேலிய அரசாங்கம் ஆமா ஒரு சர்ப்ரைஸ் அட்டாக் தான் சொல்றாங்க. யாரும் எதிர்பார்க்காத ஒரு சூழலில் ஏற்படுத்தப்பட்டது. இல்லாட்டி இதுக்கு முன்னாடி இன்டெலிஜென்ஸ்லாம் வந்து அதை வந்து கண்டுபிடிச்சிருப்பாங்க, இப்படி ஒரு தாக்குதல் நடக்க போகுது. ஏன்னா நமக்கு தெரியும், உலகத்திலேயே மிகவும் பலம் வாய்ந்த மொசாட், ஷின் பெத் என்று சொல்லப்படக்கூடியதான உளவுத்துறைகளை கொண்ட ஒரு நாடு. அப்போ இவர்கள் வந்து இது எப்படி வந்து மிஸ் பண்ணாங்க அப்படிங்கிறத இன்னும் ஒரு பெரிய கேள்விக்குறி. அப்போ இது எதிர்பாராத ஒரு அட்டாக்கா இருக்கிறதுனால இதை சுதாரிப்பதற்கு சில மணி நேரங்கள் ஆச்சு, ராணுவமா இருக்கட்டும் உளவுத்துறையா இருக்கட்டும். அப்போ இதுக்கு முன்னாடி வந்ததெல்லாம் வந்து தெரியும், ஒரு எதிர்பார்ப்போடு ஒரு ஆயத்தத்தோடு இருப்பார்கள். ஆனால் எதிர்பாராத நேரத்துல எப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்றைக்கு ஓய்வு நாள், எல்லாருமே வீட்டுல இருப்பாங்க, யாரும் வெளியே இருக்க மாட்டாங்க. இன்னைக்கு யூதர்களை பொறுத்தவரையிலும் எந்த வேலையும் செய்ய மாட்டாங்க. இப்ப பாத்தீங்கன்னா ஒரு லிப்ட் கூட ஆப்ரேட் பண்ண மாட்டாங்க.
ஓகே.
அந்த அளவுக்கு மக்கள் வந்து தங்களுடைய மத நம்பிக்கையில கடைபிடித்து வருகிற மக்கள். அப்போ இந்த தாக்குதல், திடீர் தாக்குதல், இதுக்கு முன்பு நடந்ததெல்லாம் ஏற்கனவே வந்து உளவுத்துறையினால் எதிர்பார்க்கப்படுகின்ற, இப்ப யுத்தம் நடக்கலாம், தாக்குதல் வரலாம் என்று சொல்லி எதிர்பார்க்கப்பட்டு சரியான ஆயுதத்தோடு எதிர்கொண்டதுதான் ஒரு வித்தியாசம்.
ஆனா இப்போ எங்க இந்தியாவுக்கு பொறுத்தவரையும் இப்போ வந்து கிடைத்த தகவல் வந்து 200 பேர் இறந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி, லோக்கல் நியூஸ் என்னன்னா எவ்வளோ பேர் இறந்துருக்குறாங்க? ஸோ இந்த தாக்குதலில் கிட்டத்தட்ட
இறப்பு விகிதத்தை பொறுத்தவரையிலும் 100 பேர் இறந்திருக்கிறதா சொல்லப்படுகிறது. 800க்கும் அதிகமான மக்கள் காயமடைந்திருக்கிறதா சொல்லப்படுகிறது. அந்த 800 பேரிலும் ஒரு சில 100, 120 அந்த எண்ணிக்கையில மக்கள் மிகவும் படுகாயம் அடைந்து உயிருக்கு ஆபத்தான நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறதாக தெரிவிக்கப்படுகிறது.
ஆனால் இப்போ மருத்துவமனை வந்து நிரம்பி வழியுது அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி கிடைச்சிருக்கு. பர்டிகுலராக இந்த காசா அந்த பகுதியில் நடக்கிற அந்த தாக்குதலில். ஸோ இப்போ ஹமாஸ் வந்து என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, ஒரு முடிவு தெரியாதவரை நாங்கள் விட போவதில்லை அப்படின்றாங்க. ஸோ இப்போ இஸ்ரேல் பீப்புளுடைய மனநிலை எப்படி இருக்கு, இதை அவங்க எப்படி பார்க்குறாங்க, இதுக்கு பின்னாடி அவங்க வந்து யோசிக்கிறது என்ன அப்படிங்கிறது மட்டும் சொல்லுங்க.
இஸ்ரேலை பொறுத்தவரையிலும் ஹமாஸ் இந்த யுத்தத்தை நிறுத்த நினைத்தாலும் இஸ்ரேல் நிறுத்துற மாதிரி இல்லை. ஏன்னா இதுதான் இஸ்ரேலுடைய பிரதமரும் சரி, இஸ்ரேலுடைய இராணுவ அமைச்சரும் சரி, எதிர்கட்சிகளும் சரி, மக்களும் எதிர்பார்க்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஏன்னா இந்த நாட்கள் இப்படிப்பட்ட ஒரு தாக்குதல் நடத்தக்கூடிய சூழல் இங்க இல்லை. அப்போ இப்படி ஒரு தாக்குதல் நடத்தி இருக்கிறதா இதுக்கான ஒரு சரியான ஒரு பதிலடியை தர வேண்டும் என்று சொல்லி மக்களும் எதிர்பார்க்கிறார்கள், அரசாங்கமும் அதில் உறுதியா இருக்கு.
அங்கே இந்தியன்ஸ் தமிழர்கள்லாம் நிறைய பேர் இருக்கிறாங்களாண்ணே, அவங்களுடைய அப்டேட் என்ன?
சாரி,
மாணவர்கள்லாம் அங்கே படிக்கிறாங்கன்னு நம்ம கேள்விப்படுறோம். அவங்களுக்கு அரசாங்கம் என்ன நடவடிக்கை எடுத்திருக்கு, அது ரிலேட்டடாக ஏதாவது தகவல்?
இந்தியர்களை பொறுத்தவரையிலும் மத்திய அரசு செய்திக்குறிப்பை வெளியிட்டிருக்கிறது. இந்தியர்கள் யாரும் வெளியில வர வேண்டாம், நீங்கள் இருக்கிற அறைகளிலே தங்கியிருக்கும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள். உங்களுக்கு ஏதாவது அவசரமான அவசியமான தேவைகள் இருக்கும் என்றால் நீங்கள் இஸ்ரேலில் இருக்கிற இந்திய தூதரகத்தை அணுகலாம் என்று அவர்கள் அறிவிப்பு கொடுத்திருக்கிறார்கள். தனிப்பட்ட முறையிலும் அவர்களுக்கு இதற்கான செய்திகள் சென்று சேர்ந்திருக்கிறது.
உங்களை யாராவது காண்டாக்ட் பண்ணாங்களாண்ணா இப்போது ரெஸ்கியூ பண்ணுறதுக்கு ஏதாவது இப்போ நெக்ஸ்ட்டு வந்து ஃப்ளைட் அனுப்பி யாரெல்லாம் அங்கே இருக்கிறாங்களோ அவங்கள இமிடியேட்டாக அந்த இடத்த விட்டு டிரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கு ஏதாவது முயற்சிகள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? இல்லை இந்த போர் வந்து இன்னும் நிறுத்துகிற மாதிரி இல்லாத சுச்சுவேஷனில் இந்தியன் கவர்மெண்ட்ஸ் ஏதாவது உங்களை காண்டாக்ட் பண்ணியிருக்கா, இல்லை மற்ற மக்களை ஏதாவது காண்டாக்ட் பண்ணியிருக்கானே?
இல்ல, இதுவரையிலும் அப்படி கான்டாக்ட் பண்ண மாதிரி தெரியல. ஏன்னா இப்போ இஸ்ரேல் முழுவதுமாய் இந்த தாக்குதல் இல்லை. இஸ்ரேலினுடைய தெற்கு பகுதியிலும் மத்திய பகுதியில் இருக்கிற சில பட்டணங்கள்ல சில கிராமங்கள்ல மட்டும்தான் வந்து இப்போ தாக்குதல் நடந்து கொண்டிருக்கிறது. இஸ்ரேல் முழுவதுமான ஒரு யுத்தம் அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது. அதனால வந்து இன்னைக்கு கவர்மெண்ட் வந்து எவாக்குவேஷன் இன்னும் வந்து ஒன்னும் சொல்ல, அதை பத்தி ஒன்றும் அவங்க சொல்லல. தனிப்பட்ட முறையில் தொடர்பு கொள்ளல. ஒரு பொதுவான ஒரு அறிக்கை ட்விட்டர்ல அவங்க ட்வீட் பண்ணியிருக்கிறாங்க, பொதுவான ஒரு அறிக்கை. ஏன்னா எனக்கு தனிப்பட்ட முறையில் எந்த ஒரு செய்தியும் வந்து சேரல.
ஆனால் இப்போ வந்து ஹமாஸ் வந்து சர்ப்ரைஸாக ஒரு தாக்குதல் நடத்துனாங்க அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க. ஸோ இப்போ போர் தொடர்ந்து நடந்தால் யாருக்கு பெரிய இழப்பாக இருக்கும்? இஸ்ரேல் நெக்ஸ்ட் ஸ்டெப்பு என்ன எடுக்கிறாங்க? ஸோ அங்கே லோக்கல் நியூஸ் என்னென்ன அவங்களுடைய அடுத்த கட்ட, ஏன்னா கிட்டத்தட்ட 5000 ராக்கெட்டை இது பண்ணியிருக்காங்க. ஸோ நிறையா குண்டுமழை பொழிந்திருக்கிறாங்க. இதன் மத்தியில் நெக்ஸ்ட் ஸ்டெப் இஸ்ரேலுடைய இது என்னவா இருக்குன்னு?
இஸ்ரேலை பொறுத்தவரையிலும் இது ஒரு மிக முக்கியமான ஒரு யுத்தமாக கருதுகிறார்கள். ஏன்னா இஸ்ரேலை வந்து டிக்ளேர் பண்ணிருக்கிறேன்னா, we are at war, நாம் யுத்தத்தில் இருக்கிறோம் அப்படின்னு டிக்ளேர் பண்ணிருக்கிறாங்க. அப்போ இந்த யுத்தத்தை பொறுத்தவரையிலும் ராணுவ வலிமையை பார்க்கும் பொழுது காசாவில் செயல்படுகிற சில தீவிரவாத சின்ன சின்ன விடுதலை குழுக்கள் அமைப்பு, தீவிரவாதிகள் அமைப்பு தான். அப்போ அவர்களும் பாத்தீங்கன்னா கடந்த, ஏன்னா இதுக்கு முன்னாடி இதே மாதிரியான காலகட்டங்கள்ல யோம் கிப்பூர் வார் என்று சொல்லி 50 வருடங்களுக்கு முன்பதாக நடந்தது. 1973 அக்டோபர் 6ஆம் தேதி இதே மாதிரியான ஒரு ஓய்வு நாள்ல திடீர் தாக்குதலை நடத்தினார்கள். அதில் இஸ்ரேல் வந்து வெற்றி பெற்றது. அப்போ இப்போ இஸ்ரேலுக்கு இதை குறித்த பாடம் இருக்கிறது. இதை குறித்ததான ஆயத்தங்கள் எப்பொழுதுமே இஸ்ரேல்கிட்ட இருக்கும். ஒரு திடீரென்று ஒரு தாக்குதலை, யுத்தத்தை மேற்கொள்வதற்கு அவர்கள் சரியான விதத்தில் ஆயத்தமாக இருப்பார்கள். இந்த யுத்தத்தை பொறுத்தவரையிலும் நம்ம என்ன எதிர்பார்க்கலாம் அப்படின்னா, எல்லா யுத்தங்களுடைய முடிவுமே இஸ்ரேல் வெற்றி பெற்று யார் இஸ்ரேலோடு போரிட்டார்களோ அவர்களுடைய நிலப்பரப்பை இஸ்ரேல் கைப்பற்றி இருப்பதுதான் சரித்திரம். அப்போ இந்த யுத்தத்தை வந்து இப்போ ஹமாஸ் வந்து தாக்குதலை தொடங்கி இப்போ ஹமாஸ் என்ன கேட்டிருக்காங்கன்னா, நார்த்தன் பார்டர்ல வட எல்லையில் இருக்கிற லெபனான், வட எல்லையில் இருக்கிற சிரியா, ஈராக், இங்க எல்லாம் செயல்படுகிற ஆயுதம் ஏந்திய குழுக்கள் எங்களோடு இணைந்து இஸ்ரேலை தாக்க வாருங்கள் என்று சொல்லி அழைப்பு விடுத்துள்ளார்கள். அப்போ இன்றைக்கு காசா என்ற நிலப்பரப்புக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில நடக்கிற இந்த ஒரு ஒரு சின்ன இந்த தொடங்கி இருக்கிற ஒரு தீப்பொறி மாதிரி தொடங்கி இருக்கிற இந்த யுத்தம், ஒருவேளை அப்படி ஒரு இந்த ஹமாஸினுடைய அழைப்பை ஏற்று இஸ்ரேல் சுற்றி இருக்கிற நாடுகளும் மற்ற ஆயுத குழுக்களும் இதில் இணைவார்கள் என்றால் அது ஒரு மிகப்பெரிய ஒரு யுத்தமாக மாறுவதற்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னா மத்திய கிழக்குல இப்ப இருக்கிற சூழல்கள் நமக்கு தெரியும், ரஷ்யா உக்ரைன் யுத்தம் நடந்து கொண்டிருக்கிறது. அப்ப இப்படி ஒரு யுத்தம் வெடிக்கும் பொழுது இது இந்த ஒரு ஜியோ பாலிடிக்ஸ்ல வந்து மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய ஒரு யுத்தமாகத்தான் இருக்கும். சரித்திரத்திலேயே மிகப்பெரிய சரித்திரத்தையே மாற்றி எழுதக்கூடிய ஒரு யுத்தமாய் மாறுவதற்கு 100% வாய்ப்பு உண்டு என்றுதான் எல்லாரும் கருதுகிறார்கள்.
ஆனா இப்போ நீங்க வெளியிலலாம் போக முடியுதா? கடைக்கு போக முடியுதா? ஏதாவது பொருட்களை வாங்க முடியுதா? இப்போ வீட்டிலே பதுங்கி இருங்க அப்படின்னு சொல்லி ஒரு தகவல் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா எவ்வளோ சாப்பாடுலாம் இருக்கும், அதோடைய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள்லாம் ஏதாவது எடுக்க முடியுமா? அந்த மாதிரி பாசிபிலிட்டிஸ் இருக்கா? வெளியில போனா சத்தங்கள் ஏதாவது கேட்குதா? குண்டு மழை பொழியிறது, போர் சத்தங்கள் ஏதாவது உங்களுக்கு கேட்க முடியுதா?
இப்போ உணவு பொருட்கள் சேகரிக்கிற காரியங்கள்லாம் பார்த்தீங்கன்னா, இஸ்ரேலை பொறுத்தவரையிலும் எங்களுக்கு தெரியும், வெள்ளிக்கிழமையும் சனிக்கிழமையுமே வந்து பார்த்தீங்கன்னா பொதுவா பெரும்பாலான கம்பெனிஸ்ல வந்து விடுமுறையாகத்தான் இருக்கும். அப்போ இந்த 2 நாளும் வந்து அது குறிப்பாய் வந்து உங்களுக்கு வெள்ளிக்கிழமை சூரிய அஸ்தமனத்துக்கு பிறகு கடைகள் திறந்திருக்காது. சனிக்கிழமை எந்த கடைகளுமே திறந்திருக்காது என்று இங்க இருக்கிற மக்களுக்கு எல்லாம் தெரியும். அதுவும் குறிப்பாய் இந்த நாட்கள் கூடார பண்டிகை நாட்டா இருக்கிறதுனால 7 நாட்கள் அது இஸ்ரேலில் வெகு விமரிசையாய் கொண்டாடுவார்கள். அப்போ இந்த பொருட்களுடைய பற்றாக்குறை வருவதற்கு வாய்ப்பு இருக்குது என்று சொல்லி எல்லாருமே வந்து ஒரு 2-3 நாட்களுக்கான பொருட்களை அவர்கள் ஏற்கனவே சேகரித்து வைத்திருப்பார்கள். அதனால் இம்மிடியட்டான ஒரு பற்றாக்குறை உடனடியாக வரும் என்று நம்ம சொல்ல முடியாது. அரசாங்கமும் என்ன அறிவிச்சிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, காசா எல்லையிலிருந்து 80 கிலோமீட்டர் ரேடியஸ்ல உள்ள பகுதிகளை அவர்கள் எமர்ஜென்சி ஏரியாஸ் என்று அறிவித்திருக்கிறார்கள். இந்த ஏரியால தான் வந்து பாத்தீங்கன்னா ஸ்கூல்ஸ்க்கெல்லாம் நாளைக்கு லீவ் விட்டு இருக்கிறாங்க. ஏறக்குறைய 10 லட்சம் பிள்ளைகள் வீட்டில் இருப்பாங்கன்னு நாளைக்கு சொல்லப்படுகிறது. இந்த பகுதிகளில் முற்றிலுமாய் ஒரு தடை செய்யப்பட்ட பகுதியா இருக்கிறது, மக்கள் நடமாட முடியாது. ஆனால் அதற்கு பிறகு உள்ள சுற்றி இருக்கிற பகுதிகள், இந்த 80 அல்லது 20 கிலோமீட்டருக்கு பக்கத்துல உள்ள அந்த பகுதிகள் எல்லாம் பாத்தீங்கன்னா அங்குள்ள கிராமங்கள், அந்த சிட்டிஸ்ல வந்து கவர்மெண்ட் அரசாங்கத்தினுடைய அறிவிப்பு என்ன அப்படின்னா, வெளியில 10 பேருக்கு மேல கூடக்கூடாது, உள்ள அரங்கங்களுக்குள்ள 50 பேருக்கு மேல கூடக்கூடாது. வெளியில மக்கள் எங்க நடமாடினாலும் இந்த எச்சரிக்கை மணி அல்லது சைரன் ஒலிக்கும் பொழுது அவர்கள் உடனடியாய் பாதுகாப்பான இடங்களுக்கு போகத்தக்கதாக, நான் சொன்ன மாதிரி பாம் ஷெல்டர்ஸ் அந்த மாதிரியான குண்டு துளைக்காத பாதுகாக்கப்பட்ட பகுதிகளுக்குள்ள உடனடியாய் நீங்க போய் தஞ்சம் புகுற மாதிரியான இடங்களில் நீங்கள் இருக்கணும்னு சொல்லி அரசாங்கம் அறிவுறுத்தி இருக்கிறது. எருசலேமை பொறுத்த வரையிலும் இந்த இரண்டு ஏரியாவுக்கு அப்பாற்பட்டு இருக்கிறதுனால மக்கள் அவர்களுடைய வீடுகளை தங்கியிருக்க முடியுதான் இப்பொழுது அறிவுரை கொடுக்கப்பட்டிருக்கிறது. செல்லமே.
ஆனா கடைசி கேள்வி, இப்போ அடுத்த அப்டேட்டு என்ன அப்படிங்கிறத தாண்டி இஸ்ரேல்ல இருந்து உலக மக்களுக்கு ஒரு செய்தி அப்படின்னா நீங்க என்ன சொல்வீங்க? ஸோ இது எப்படி அடுத்த கட்டம் போகும் அப்படிங்கிறது தெரியல.
ஏன்னா இதுல உலக மக்களுக்கு சொல்ல வேண்டிய செய்தி என்னன்னா, இந்த சூழ்நிலையில ஒரு சமாதானம் என்பது மிக முக்கியமான ஒரு விடயம். அப்போ இந்த சமாதானம் செய்வதற்காக இன்றைக்கு அமெரிக்காவும் ஐரோப்பிய நாடுகளும் சவுதி அரேபியாவும் கூட வந்து இந்த நாட்கள்ல அவர்கள் ஒரு அறிக்கை விட்டிருக்கிறார்கள். இந்த எஸ்கலேஷன் ஆகாம, இந்த யுத்தம் தொடர்ந்து முன்னேறி யுத்தத்துல முன்னேறி போகாம இரண்டு பக்கமும் நீங்க வந்து சமாதானம் உடன்படிக்கைக்கு நீங்க வரணும்னு சொல்லியிருக்கிறாங்க. இதுல நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த தாக்குதல்ல இஸ்ரேல்ல இருந்து ஏறக்குறைய 52 பேரை பிணை கைதிகளாக பிடித்துக் கொண்டு போயிருக்கிறார்கள். அப்ப சமாதான உடன்படிக்கைன்னு வரும் பொழுது இந்த பிணை கைதிகளை வந்து இவர்கள் பிடித்துக் கொண்டு போயிருக்கிறாங்க. அதுல 5 சோல்ஜர்ஸ் இருக்கிறாங்க, ராணுவ அதிகாரிகள் இருக்கிறாங்க. 2 ஆம்புலன்ஸை கொண்டு போய் பண்ணி கொண்டு போயிருக்கிறாங்க, ஒரு டேங்கை கொண்டு போயிருக்கிறாங்க, பல பைக்ஸ், அதே மாதிரியான ஆர்மி வெஹிக்கிள்ஸ் வந்து அவர்கள் கேப்சர் பண்ணி கொண்டு இருக்கிறாங்க. அப்போ இந்த மக்கள் பிணை கைதிகளாக பிடித்து கொண்டு போகப்பட்ட இந்த மக்கள் அவர்களுடைய உயிர்கள் பாதுகாக்கப்படணும். தொடர்ந்து உயிரிழப்புகள் ஏற்படாதபடிக்கு ஒரு சமாதானம் உண்டாகணும். உலக நாடுகள் இதுல தலையிட்டு உடனடியான ஒரு தீர்வை அவர்கள் கொண்டு வரணும். அதை விட மேலா உலக மக்களுடைய பிரார்த்தனையை இஸ்ரேலில் இருக்கிற மக்கள் நாங்கள் எதிர்பார்க்கிறோம். இஸ்ரேல்ல யூதர்கள் இருக்கிறார்கள், இஸ்லாமியர் இருக்கிறார்கள், கிறிஸ்தவர்கள் இருக்கிறார்கள், ட்ரூஸ் இன மக்கள் இருக்கிறார்கள். இப்படி பலதரப்பட்ட மக்கள் வாழ்கின்ற இந்த ஒரு தேசம் மத்திய கிழக்குல இருக்கிற ஒரே டெமோக்ராட்டிக் கண்ட்ரி. ஸோ இதனால உலக மக்களை நோக்கி நாங்கள் கேட்கிற ஒரே காரியம், உங்களுடைய பிரார்த்தனைகள் எங்கள் தேசத்தை பாதுகாக்கும், மக்களை பாதுகாக்கும், தேசத்தில் ஒரு சமாதானத்தை வரும்.
ஆனா கடைசியா ஊரை விட்டு வெளியில ஏறதுக்கான வாய்ப்புகள் ஏதாவது இருக்கா? அந்த மாதிரி சுச்சுவேஷன் வர்றதுக்கான வாய்ப்புகள் ஏதாவது இருக்கா?
அதை ஏற்கனவே நான் சொன்னது போல ஒரு பகுதியில் மாத்திரம்தான் இந்த இது நடந்து கொண்டிருக்கு. உங்களுக்கு அந்த சவுத் பார்ட்லையும் சென்ட்ரல் பார்ட்லையும் இருக்கு. அது இந்த போரினுடைய தீவிரத்தன்மை பொறுத்து தான் வந்து நமக்கு தெரிய வரும்.
ஓகேண்ணே, ஓகேண்ணே, தேங்க்யூண்ணே, thank you so much, தேங்க்யூண்ணே.
Thank you.